இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும். இறைவன் படைத்த ஒவ்வொன்றுக்கும் ஒரு இலக்கு இருக்கின்றது. அந்த இலக்கை நிறைவு செய்கின்ற பொழுது அதனுடைய வாழ்வு முழுமை பெறுகிறது. உதாரணத்திற்கு இன்றைய இறைவார்த்தையிலே சொல்வது போல ஒளியானது மற்றவர்களுக்கு வழியாய் வெளிச்சமாய் இருப்பதற்காக படைக்கப்பட்டது. அதனை மறைத்து வைப்பதனால் எந்த ஒரு பலனும் கிடையாது. அதுபோல நம்முடைய வாழ்வும் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக ஆண்டவர் நம்மை படைத்திருக்கின்றார். அந்த நோக்கம் என்ன என்பதை அவருடைய குரலுக்கு செவி சாய்த்து வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது நம்முடைய வாழ்வு நிறைவானதாக மாறும். நாம் பெற்றிருக்கின்ற இந்த வாழ்வு நமக்கு மட்டும் பயனுள்ள வாழ்வாக அமையாமல் அனைவருக்கும் பயனுள்ள வாழ்வாக, எல்லோருக்கும் எல்லாமுமாக இருக்கின்ற வாழ்வாக இருக்க மன்றாடுவோம். மன்றாடுவோம். எல்லாமல்ல இறைவா, என் வாழ்வின் நோக்கத்தை நிறைவேற்றவும் உமது திருவுளத்தை நிறைவேற்றவும் என்னை முழுமையாக அர்ப்பணிக்க வரம் தாரும். தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.